யூடியூப்பில் வீடியோ பார்க்குற மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து பாண்டிச்சேரி சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு வரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுலேயும் பாண்டிச்சேரியில் ஆன்மீக தலங்களன்ட்டு பார்க்குறவங்க அதிகம் பேர் வராங்க. அப்படி ஆன்மீக தலம் பாண்டிச்சேரியில் ஆன்மீக தலம்னு பார்க்க போனீங்கன்னா மணக்குள விநாயகர் டெம்பிள், அப்புறம் மொட்டாண்டி காளி கோயில், அப்புறம் சனீஸ்வர பகவான் கோயில், அப்புறம் வந்து பஞ்சவாடி ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயில் வந்து மிக சிறப்பு. 4 கோயிலும் மிக சிறப்பு கோயில். இது இல்லாமல் பழமையான கோயில்லாம் வந்து புதுச்சேரி சுற்றி இருக்குது. அதெல்லாம் நாங்கள் சுற்றி காட்டுவோம். எங்கள்கிட்ட பைக் ரெண்ட்டுக்கு வேணும்னா பைக் ரெண்ட்டு இருக்குது, ஆட்டோ ரெண்ட்டுக்கு வேணும்னா ஆட்டோ ரெண்ட்டுக்கு இருக்குது, கார் ரெண்ட்டுக்கு வேணும்னா கார் ரெண்ட்டுக்கு இருக்குது. எல்லா வாகனமும் எங்கள்கிட்ட வாடகைக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இப்போ வந்து பாண்டிச்சேரி சுற்றி பார்க்குறீங்க, சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்துல பிக்கப் பண்ணி இந்த இடத்துல ட்ராப் பண்ணணும் அப்படின்ற மாரி இருக்குது. அதாவது பேக்கேஜாகவும் இருக்குது, இல்லை வந்து எனக்கு இந்தந்த இடம் போகணுன்ற மாரி பார்க்கணுன்ற மாரி நிறையா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களை கான்டாக்ட் பண்ணுற நம்பர் வந்து 7339130035. அதாவது வந்து 7339130035. எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பாண்டிச்சேரியில் மற்றவங்களோட 10 ரூபா கம்மியாக பெஸ்ட்டாக நாங்கள் வந்து சுற்றி காட்டி ட்ராப்பு பிக்கப்பு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.